பொங்கல் முதல் இதுவரை காணாத பெரிய உச்சத்தை பெறப்போகும் ராசிகள் இவர்கள்தான். இதில் உங்களின் ராசியும் இருந்தால் ஓம் முருகா என்று கூறி உங்களின் லக்னத்தை சொல்லுங்கள். அப்படியே நம்ம Murugan Aaradhanai சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க, அது பழமொழி மட்டும் இல்லை. இந்த தை பொங்கல் பலரின் வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத உச்சக்கட்டத்தை தொடங்கி வைக்கும் நேரம். முதலில் மிதுன ராசி. நீங்க முயற்சி பண்ணிய அனைத்திற்கும் இந்த பொங்கலுக்கு பின் பெரிய பலம் கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக கடன் வாங்கியவராக இருந்தால் இப்போது அது மாறி நீங்கள் பிறருக்கு கடன் கொடுக்கும் உச்சநிலை வரும். இரண்டாவது ரிஷபம். பண விஷயங்களில் இருந்த தடைகளை சனி பகவான் முடிந்து கொடுப்பார். சனி மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசியில் நுழைவதால் சேமிப்பு மற்றும் மதிப்பு உயரும். புதிய முயற்சிகளில் உச்சம் அடைவீர்கள். மூன்றாவது விருச்சிகம். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய முடிவுகள் மற்றும் புதிய தொடக்கங்கள் உண்டாகும். கடன் தொல்லைகள் முடிந்து பல நாள் நீங்கள் வேண்டிய ஒன்று உங்களை தேடி வரும். வருமானம் இரட்டிப்பாகும்.